ஐயோ, இவ வேற கிளம்பிட்டா போலியா. இப்போ என்னத்தை சொல்லி சமாளிக்க? இவ வேற ஒத்த காலெல்லாம் நிக்காங்க போவேன்னு சொல்லி. அத்தை, அப்படியே காது கேட்காத மாதிரி உட்காந்துக்கிட்டு கிடப்போம். அத்தை, யார்கிட்ட? என்கிட்டயவா? கிழவி. அடியே, என்னை பத்தி என்னடி பார்த்து சொல்றா? கிழவி நான் சொல்றேன் என்னை பத்தி. அடி பாவி பெத்த பாவி மொவல, உனக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா என்ன பத்தி கிழவின்னு சொல்லுவா? இங்க பாரு, எனக்கு அப்படி ஒன்றும் வயசாகல சரியா? ம் ஜஸ்ட்டு இப்போதான் ஏதோ எண்பத்தொம்போதோ அப்படி ஆகுது. அதுக்காண்டி என்னை பத்தி நீ கிழவின்னு சொல்லுவியோ? நான் நல்ல குமரி மாதிரி தான் இருக்கேன். ம் குமரி மாதிரி நீங்க. ஆமாடி, எனக்கு என்ன குறைச்சல்? நான் நல்லா தானே இருக்கேன். இங்க பாரு, இந்த மொட்டை மண்டியில் ஒரு விக்க மட்டும்தான் போதும். இந்த காலத்தில் இருக்க இந்த நடிகை இருக்காங்களே, அவங்களே தோத்து போடுவாங்க. அந்த அளவுக்கு நான் சும்மா ஜம்முன்னு இருக்கேன்னா பார்த்துக்கோ. ஆமாம் ஆமாம், இங்கே எல்லாம் கிழிஞ்சு தொங்கிட்டு கிடக்கு, இதில் நடிகை கிட்ட போட்டி போடுறீங்க. சரி சரி. ம் ஆளை பாருங்களேன், ஆளை. எங்கள் மாமனாரை விட்டுட்டு இப்போ இன்னொரு கல்யாணம் வேற உங்களுக்கு. டி, நீ யாரை பற்றி வேணா பேசு, அந்த பாலை போனவனை பற்றி மட்டும் பேசாத சொல்லிட்டேன். என்னத்த பொசுக்குன்னு பாலா போனவன் சொல்லிட்டீங்க? பின்ன அந்த பாலா போனவே எனக்கு என்ன வயசாச்சுன்னு சொல்லிட்டு பாதியிலே விட்டுட்டு போயிட்டான். ஹம், என்னத்த சொல்ல, அவங்கண்டி இருந்திருந்தா இந்த நைட்டு உன்கிட்ட ரோதனைக்கு நான் கட்டிக்கிட்டு அழுவானா? நான் பாட்டுக்கிட்டு சந்தோஷமா தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பேன்டி, நல்ல காதல் புறாக்கள் மாதிரி. ம் அது சரி. சரியத்த, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு நேரம் காணாது. நான் போயிட்டு அணுவை பார்த்துட்டு அப்படியே பிள்ளையும் பார்த்துட்டு எப்படி இருக்காங்கன்னு விசாரிச்சுட்டு வரேன், சரிங்களா? ம் ஐயோ, என்னாச்சு ராஜினி? தலை வலிக்கிற மாதிரி இருக்குதா ஜெயினி? சரி, அதுக்கு? ஜெயினி, தலை ரொம்ப விண்ணு விண்ணுன்னு வலிக்குதுதா ஜெயினி. உன் அத்தை உன் மாமனார்கிட்டயே போய் சேர்ந்துரும் போல. ஒரு காப்பி போட்டு கொடுத்தா ஜெயினி. உன் மாமனார் என் கனவுல வந்து வா வா வாங்கிறாரு தாட்சாயினி. தாட்சாயினி, தாட்சாயினி. வெளியே போனா அத்தை, ஏன் அத்தை இந்த மாதிரி பாடுபடுத்திக்கிட்டு இருக்கீங்க? என்ன சும்மாவே இருக்க மாட்டீங்களோ? கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க, ஒன்றும் ஆகாது. ரேஸ்மா வருவா, அவ வந்து ஏதாச்சும் மாத்திரை மருந்து தருவா, சரிங்களா? என்னது, அவ வருவா மாத்திரை மருந்து தருவாளா? அவ எப்போ வந்து நான் எப்போ உன் கதையை முடிக்க? அவ தான் வந்து தொலைய மாட்டேங்கிறாளே. என்ன சொன்னீங்க? என் கதையை முடிக்கணுமா? இல்லை இல்லை, இந்த மாத்திரை கதையை முடிக்கணும்ல, அதை சொன்னேன். அம்மாடியோ, என்ன பார்க்கறதுக்கு யாருமே இல்லையே. என் புருஷன் இருந்திருந்தா, அதான் உன் மாமனாரு அவர் இருந்திருந்தா என்ன தாங்கு தாங்கல்ல தாங்கியிருப்பாரு, கையில் வச்சு தாங்குவாரே. இந்த காலத்தில் யாருமே என்னை பார்க்கறதுக்கு நாதி இல்லாமல கிடக்கே. யோ மனுஷா, என்னையா சொல்லி விட்டுட்டு போனா? உன் மரும வரட்டா பார்த்துப்பான்னு தானையா விட்டுட்டு போனேன். உன் மருமை என்னன்னா இப்படி என்ன தன்னாந்தனியா அனாதையா விட்டுட்டு போனோன்னு துடிக்காளே. நான் என்னத்த பண்ணுவேன்? யார்கிட்ட சொல்லுவேன்? அந்த மனுஷன் மட்டும் இந்த நேரத்துக்கு இருந்திருக்கணும், உங்களை அப்படியே நார் நாரா பிச்சு தூக்கி போட்டிருப்பாரு. மாம நாரம். ஐயோ, ஏன்னா எனக்குனே வந்து தொலைதோ தெரியல இந்த கிழவி. சரிம்மா, நான் உயிரோட தான் இருப்பேன், நீ போயிட்டு வா, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு காப்பி போட்டு தரது கூட இந்த வீட்டில் நாதி இல்லாமல் இருக்கேன். இவங்களை நம்பி தான் நீ என்ன விட்டுட்டு போனியா மனுஷா மனுஷா. ஐயோ, என்னென்ன நாடகம்லாம் போட வேண்டியது இருக்கு. இந்த ரேஸ்மா பிள்ளை வேற வந்து தொலைய மாட்டேங்குது, என்னதான் பண்றாளோ? அப்பமே ஃபோனை பண்ண அவளுக்கு. ஒரு வேளை போயிருவாளோ? போக மாட்டா, காப்பி போட்டு கொடுத்துட்டு தான் போவா. பேர் வந்தா நினைக்கேன். ஐயோ முறைக்கால, என்னத்த சொல்ல? சரிம்மா முறைக்காத போ.
ஏதோ வேலை சொல்லியா போற போல. நான் எதுக்கு அதை பிடிச்சி தடுத்து நிறுத்தணும்? கிளவி போறேன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். சொன்ன நேரத்துல இருந்து அதை செய்யி இதை செய்யி அங்கே தொட இங்கே பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு வீட்டில் ஆள் இருந்தாங்க வேலை செய்யறதுக்கு. எல்லாத்தையும் விரட்டி விட்டுட்டு இதை பண்ணு அதை பண்ணுன்னு மொத்த வேலை ஏன் தலையில கட்டிட்டு சரி இப்பமாச்சும் கிளம்புவோன்னு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். இப்பமும் காப்பி கொடு மண்ணாங்கட்டி கொடுன்னு. ஏமா நின்றுக்கிட்டு இருக்கா? போ போ. அத்தை அதான் சொல்லிட்டேனேம்மா, வயசான கிழவி நானு, நீ ஏன் கிழவின்னு சொல்றா? அப்புறம் என்ன இந்த கிழவிக்கிட்ட சண்டையை போட்டு நீ என்னம்மா பண்ண போறா? இவ்வளோ நேரம் எது குமரி நின்றுட்டு இருந்தீங்க, இப்போ கிளவிங்கிறீங்க. மாற்றி மாற்றி பேசுங்க. போய் எடுத்துட்டு வந்து தொலைகிறேன். இங்கே பாருங்க, காஃபி மட்டும் தான் எடுத்துட்டு வருவேன். இதுக்கப்புறம் எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? ஆ சரிம்மா சரி, காஃபி மட்டும் போதும். ரெண்டே ரெண்டு பிஸ்கெட்டும் கூட சேர்த்து எடுத்துட்டு வா. அதுக்கப்புறம் அங்கே என் மாவன் ஒரு மிச்சர் வாங்கி வச்சிருக்கானா, அந்த மிச்சரையும் கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு வா, சரியாம்மா? ஆ மொட்டை மண்டையிலே ஒரு கொட்டு கொட்டணும் போல தான் இருக்கு. என்ன பண்ணி தொலைகிறது, எல்லாம் என் நேரம். மருமவள மிச்சரு மிச்சர் மறந்துடாத என்ன மருமவளே, எடுத்துட்டு வரேன். யாராச்சும் வர்றதுக்குள்ளே போய் தொலையணும்னு பார்க்குறேன். கிழவி என்னத்தை தான் பிளான் பண்ணுதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு சொல்லி பிளான் சக்சஸ். ஐயோ பிளான் எங்க சக்சஸ்? இப்போ காப்பி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு கிளம்பிடுவாள. இந்த ரேஸ்மா வர என்னன்னே தெரியல, வந்தும் தொலைய மாட்டேங்கிறா. ஆட்டி ஐயோ சத்தம் போடாம பொறுமையா வாடி. ஆட்டி தலை எழுத்து. ஷோ கடவுளே. ஆட்டி எடி இத்தனை நாள் பாட்டியை ஏழை போட்டுக்கிட்ட வந்தா மேலே தானே இருக்கேன், வா. ம் வரேன் பாட்டி. இவளே பெத்தாங்களா செஞ்சாங்களானே தெரியலம்மா. பாட்டி ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு, ஆலமரத்து விழுது இது நானி வேறு யாரு, அட காக்குற கோழிய போலவே இந்த கோட்டை காப்பது யாருங்க, அழகான அம்மனை போலவே எங்க அப்பத்தாவ பாருங்க, தங்கம்தான் தங்கம்தான் என் பாட்டி தான் தங்கம்தான். என்ன பாட்டி, என்ன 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 விஷயம்? என்னமடி ஒரு படிய சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுக்கிட்டு வர? ம் போன வேகத்தை பார்த்தா அவன் கூட சண்டை போட்டுட்டுலாம் வருவேன்னு நினைச்சேன். ஆ என்ன நடந்துச்சு அப்படி? அதுவா, அது அப்புறம் சொல்கிறேன். நீ எதுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்ன? என்ன விஷயம்? ஏதோ பிரச்சனைன்னா? அடி பிரச்சனைன்னு சொன்னா இப்படி தான் குதிச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு வருவாங்களோ? இது எந்த ஊர்ல இப்படி நடக்குது? ஆ அது அது அப்படிதான், நீ சொல்லு. ஆ இது என்னடி ஒரு படியா வெக்கலாம் படுறா? ஆ ரேசுமா. ம் கிழவி என்ன பிரச்சனை? சும்மா இங்கே பாரு, அமைதியா என்ன விஷயம்னு சொல்லு. நான் சொல்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்டி. நீ என்ன ஒரு படியா குதிச்சுக்கிட்டு வரா? ம் கோவிலுக்கு நேர்ந்திக்கிட்டு இருக்கேன், அதான் ஒரு மாதிரி பாட்டு பாடி குதிச்சுக்கிட்டு வரேன். ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைவேற்றுவோம், அப்புறமா சொல்லு. சாமி பேர் என்னது? ராமகுமாரா? சொல்லுமுடி, ஏன் அமைதி நிக்கா? ராமகுமார் தானே அந்த சாமி பேரு? கிழவி சும்மா இருக்க மாட்டியா நீ? வந்தோடனே உன்கிட்ட வந்தேன் பாரு. அப்போ ராமகுமார் சாமி தான். இங்கே பாரு,
போ பாட்டி, நான் போகிறேன்.
அட அட அட, என் ரேசுமா வெக்கப்படதை பார்த்தா சந்தோஷமா இருக்கு.
இங்கே பாரு பாட்டி, தேவையில்லாமல் பண்ணாத சொல்லிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா பாட்டு பாடிட்டு வந்தேன். பாட்டு பாடுறது ஒரு குத்தமா?
இல்லை ரேசுமா, நீ காலேஜ் படிக்கும் போது தான் இந்த மாதிரி ஒரு நாள் பாட்டு பாடிக்கிட்டு வந்தா. ஏதோ ஒரு பையன் உன்கிட்ட வந்து பேசணான்னு சொல்லி, அதுக்கப்புறமா அவங்க அப்பங்காரன் தான் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டான். அது கிடக்குது. அதுக்கப்புறமா இப்படி வெக்கப்பட்டு நெளிஞ்சுக்கிட்டு இப்படி பாட்டு பாடிக்கிட்டு வர்றதை இப்போ தான் பார்க்குறேன்.
ம், ஏதோ தோணுச்சேன்னு பாடினேன், அதுக்கே நீ இவ்வளோ கதை கட்டுறியே. இன்னும் நான் வேற எதனா லவ் பாட்டு பாடியிருந்தா நீ என்னென்ன பண்ணியிருப்ப என்ன நீ கேளவி. என்ன விஷயம் சொல்லு.
ஐயோ, அதை மறந்துட்டு மாதிரி உன் அம்மா கறி அனும பார்க்க போறேன்னு துடிச்சுக்கிட்டு கிடக்கா.
துடிக்கிறாங்களா?
ஆமாடி, துடிக்கிறா.
ஏன்?
அதை நீ தான் கேட்கணும். அதனால தான் ஃபோனை பண்ணி வர சொன்னேன். நேற்று காலையில் வந்தாமல அவன் வந்து என்ன சொல்லிட்டு போனான், அவனுக்கிட்ட இனிமேல் ஃபோன்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனான். இவக்கா நைட்டு கூட அவளை நான் போறேன்னு நின்றுக்கிட்டு கிடக்கா. போவாத போவாதன்னு சொல்லிட்டு மூணு மணிலேருந்து அதை செய்ய இதை செய்யு வேலை சொல்லிக்கிட்டு கிடக்கேன். இப்போ காப்பி எடுத்துட்டு வர சொன்னேன். காப்பியில் விஷத்தை கிசத்தை எதனா கலந்து எடுத்துட்டு வராளா என்னன்னு தெரியல. அவ இருந்த கோவத்துக்கு எதையாச்சும் சொல்லி போக வேண்டாம்னு சொல்லி நான் சொன்ன கேட்க மாட்டேங்கிறா. அதுதான் உனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன். அவனுக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆயிரும்.
ஓய் பாட்டி, உன் பேரன் பிரச்சனையும் உன் மருமகன் பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறது என் வேலை. எனக்கு வேற வேலை இல்லை. போ பாட்டி.
எடி என்ன ஏதாச்சும் சொல்லி சமாளிடி.
என்ன பாட்டி? சரி, இந்த குடும்பம் பிரியாமல் சண்டை வராமல் இருக்கணும்னா உனக்கு நான் ஒரு விஷயம் பண்ணுறேன். ஐ மீன் எங்கள் அம்மாவை அங்கே போவிடாமல் தடுக்கிறது, அப்படி தானே? ம், அப்போது உனக்கு தானே ஹெல்ப் பண்ணுறேன் நான்.
எதே எனக்கு ஹெல்ப் பண்றியா? ஆ சரி.
அதே மாதிரி உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால எனக்கு என்ன ஆதாயம் இருக்குது?
என்னமடி காசு பணமா எதிர்பார்க்கறா? அடி பாவி, சொந்த வீட்லயே லஞ்சம் வாங்குறிய.
பாட்டி அதெல்லாம் இல்லை, நான் உனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறேனோ அதே மாதிரி நீயும் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண வேண்டியது இருக்குது. மாறி மாறி ஹெல்ப் பண்ணிக்கலாம். இந்த டீலிங் ஓகேவா? டீலிங் ஓகேனா சொல்லி, இல்லைன்னா நான் கிளம்பிக்கிட்டே இருக்கேன்.
ஏய் ஏய் நில்லு, முதல்ல என்னன்னு சொல்லி அதுக்கப்புறமா நான் செய்யறதா இல்லையான்னு முடிவு பண்றேன்.
இங்கே பாரு, முடிவு பண்ணுறதுலாம் இங்கே வேலை இல்லை. இப்போ நீ செஞ்சு தான் ஆகணும், இல்லைன்னா நான் போயிடுவேன்.
அடி பாவி மொவல. ஆ சரி சொல்லு.
அது வந்து என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேச வேண்டியது இருக்குது. எப்படி பேசணும்னு தெரியல, அதனால் ஃபோன் பண்ணுறேன். நீ முதல்ல தெரியாத மாதிரி ஃபோன் பண்ண மாதிரி பேசு, அதுக்கப்புறம் நான் ஃபோன் வாங்கி பேசிக்கிறேன். ஓகே?
ஏடி, யார் என்னன்னு முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு நம்ம ஏன்டி ஃபோனை பண்ணி பேசணும்? உனக்கே பேசுறதுக்கு எப்படின்னு தெரியலங்கிற, அப்ப எப்படி நான் பேசுவேன்? யாருக்கு ஃபோன் பண்ணணும்? எவளுக்கு?
அது வந்து எவளுக்கு இல்லை, எவனுக்குன்னு கேட்கணும்.
அது தெரிஞ்சவர் தான், இருந்தாலும் பேசுறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. நீ ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரின்னு நான் சொல்லித்தரதை பேசினா மட்டும் போதும். நீயா எக்ஸ்ட்ரா பிட்டிங்லாம் எதுவுமே போட வேண்டாம், சரியா? ம் டயலாக் கூட நானே கொடுத்துருவேன், அதனால் நீ பயப்படாத. ஓகே, இந்த டீலிங்க்கு ஓகேனா நான் பேசுகிறேன், இல்லைன்னா bye, tata, see you, love you, bye.
ஒரு சாமியை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தியே, வேண்டுதல் வச்சிருக்கேனே, அந்த சாமிக்கு ஃபோனை பண்ணி பேசணும் அப்படித்தானே?
எப்படி பாட்டி கண்டுபிடிச்ச?
ம் எடி, உனக்கு முன்னாடி நான் பிறந்து காதலிச்சு கல்யாணம் முடிச்சு ஒரு பிள்ளைய பெற்று வளர்த்து ஆளாக்கி இதோ பேரன் பேத்தி கொள்ளு பேரன் வரைக்கும் எடுத்துட்டேன். ம் என்கிட்ட கதை சொல்கிறா போல. உனக்கு பாட்டிடி நானே, என்கிட்டயேவா?
இப்போ பண்ணுவியா மாட்டியா?
பண்ணுறேன். ம் பண்ணுறேன் பண்ணுறேன்.
உன் வேலை நடந்ததுக்கப்புறம் என்ன கழட்டி விட்டுற மாட்டியே?
அதெல்லாம் கழட்டி விட மாட்டேன், பண்ணுறேன்.
நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்கே.
அத்தை டி, அதெல்லாம் சந்தேகப்பட வேண்டாம், உன் அம்மா கத்தி வரா. அத்தை இவ எப்போ வந்தான்னு தெரியலையே. எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடியில போகணும்னு நினச்சேன். எதையாச்சும் சொல்லி சமாளிச்சுட்டு போயிடணும்.
என்னம்மா யாரையோ பார்த்து ஷாக் ஆகுற மாதிரி என்ன பார்த்து ஷாக் ஆகுற, என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சும்மாதான். என்ன மருமவளே? கிளவி, நீ பார்த்த வேலை தான் நல்லா தெரியுதே. மருமவளே சொல்லுங்க அத்தை. மருமவளே, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொன்னா காப்பியை காங்களே. அது காஃபியில் சுகர் ஒரு ஸ்பூன் போடணுமா ரெண்டு ஸ்பூன் போடணுமான்னு கேட்கலான்னு வந்தேன். அதுதான்.
அம்மா, பாட்டி காஃபி குடிக்கக்கூடாதுன்னு தெரியும்ல, ஏம்மா அவங்க கேட்குறாங்கன்னு போட்டு கொடுக்குற?
அப்படி சொல்லு ரேசுமா, பாட்டி காப்பி குடிக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியாது மருமவளே. காப்பிலாம் கொடுக்கக்கூடாது. ஆமாம், எனக்கெல்லாம் வேண்டாம். கிளவி என்ன பண்ணன்னு தெரிய மாட்டேங்குது. அத்தை, காஃபி போட சொன்னதே நீங்கள் தான். நான் அப்படி தான் சொல்லுவேன். வயசான காலத்தில் இந்த கிளவி மண்டையில் மூளை எதுவுமே இல்லாமல் பேசுவேன். அதுக்காண்டி இப்படியே நீ காப்பி போட்டு எடுத்துட்டு வந்து தருவா? அது எப்படி கிளவி மூளை இல்லை மண்டையில்? ம் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் நடிகைக்கு போட்டி தருவேன் மண்டையில் விக்க வச்சா அப்படின்னீங்க. இப்போ கிளவி ஆயிட்டீங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. வேண்டாம்னா எனக்கு வேலை மிச்சம். நான் வெளியே வரைக்கும் போக வேண்டியது இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
எங்கே போக போகிறீங்க?
எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருப்பா அப்பமே. கடைக்கு வரைக்கும் போக வேண்டியது இருக்கு, போயிட்டு கொஞ்சம் சாமான் வாங்கிட்டு வரேன்.
ஓ அப்படியா, எனக்கும் வாங்க வேண்டியது இருக்குது, வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வரோம்.
அது வந்து ரேசுமா,
கடைக்கு தானே போகணும், வாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வருவோன்னு.
எங்கேயும் போகலாமா, வீட்டில் தான் இருக்கேன். மருமவள, நீ எங்கேயும் போகணும்னு சொன்னா? ம் போகணும்னா அது ஒரு பெரிச்சாளி குறுக்கால நடந்துக்கிட்டு கிடக்கு. அந்த பெரிச்சாலியை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஓங்கி நடுமண்டையில் உடச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, அந்த பெரிச்சாளி தொல்லை செத்து போயிடும். அப்போ போகணும். இப்போ அந்த பெரிச்சாலியை முதல்ல கொல்ற வேலையை பார்க்கணும் போய்.
ஓ சரி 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 மருமலை, போ போய் பெரிச்சாலி வேலை என்னமோ போய் பாரு போ.
எனக்குன்னே வந்து தொலையுது.
பாட்டி.
என்னபடி?
உன்னதான் பெரிச்சாலின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னு உனக்கு தெரியும் தானே, சிரிச்சுக்கிட்டு இருக்க?
ம் உன் அம்மா கதை இன்னைக்கு நேத்தா சொல்லிக்கிட்டு இருக்கா என்ன? தியானமும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கா. வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவளுக்கு நான் மாமியார் இல்லை, எனக்கு தான் அவ மாமியார். என் மாமியார் என்ன தங்க தட்டில் வச்சு தாங்க தான் செய்வா. மாமியார் குறையே இல்லாமல் வளர்ந்துட்டா தாச்சாயினி, போகிற இடத்துல நல்லா சந்தோஷமா இருப்பா அப்படி இப்படின்னு ஊரு கண்ணே வச்சுது என் மேலே. ஆ, என் மாமியார் இல்லாத குறைய தீர்த்து வைக்கிறக்காண்டி கொடுத்த வரண்டி உன் அம்மா எனக்கு. மாமியார் இல்லாத குறைய தீர்த்து வைக்க வந்திருக்கா, வேற ஒன்றும் இல்லை. இல்லை வேலை ரேசுமா, ரகுவுக்கு தெரியாமல் இருக்கு இந்த விஷயம், தெரிஞ்சா அவ்வளோதான்.
அது என்ன பாட்டி எனக்கு தெரியக்கூடாத விஷயம்?
ஐயையோ, இவன் எப்போ வந்தான்னு தெரியலையே.
உன்னதான் பாட்டி.
<laughs> வாயா ரகு, வா உக்காரு. எப்போ வந்த, எதுக்கே வந்த? ஆ
புரியல, எப்ப வந்த எதுக்கு வந்தவா? என்ன பாட்டி இங்க வரக்கூடாதா அப்ப நானே?
ஐயோ நான் ஒருத்தி வேற எதுவுமே பேசிக்கிட்டு இருந்தோமா, அது திடீர்னு வந்து நின்ன உடனே அதான் எப்போ வந்தேன்னு கேட்கேன்யா. நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா?
காலைல தானே பார்த்துட்டு போனேன், அப்ப எப்படி நல்லா இல்லாம இருப்பேன்? நல்லா தான் இருக்கேன். சரி, ஏன் வந்தேன்னு ஏன் கேட்டீங்க?
இவன் வேற அதையே கேட்கறானே, என்ன சொல்லி சமாளிக்க? அதுவா ரகு, அது வேற ஒன்றும் இல்லை.
சரி, ரகுக்கு தெரியாம சமாளிச்சிட்டோம்னா எனக்கு என்ன தெரியக்கூடாது?
அது ஏழை கேட்குறான்.
என்ன விஷயம் பேசிக்கிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும்?
ஐயோ ரகு, அது அப்படிப்பட்ட பெரிய விஷயம்லாம் இல்லை. எப்பவுமே நீ அணுவை பார்க்கறதுக்கு தானே போவேன் ஆஸ்பத்திரியிலேருந்து வந்த உடனே, இங்கே வந்திருக்கலாம் நேரடியா, அதான் ஏன் வந்தேன் எப்படி வந்தேன்னு கேட்கறதுக்கு ஏன் வந்தேன் அப்படின்னு வாய் தவறி வந்துட்டு இவ்வளோ நேரம் உங்கள் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னா அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது ஞாபகத்துலேயே உங்ககிட்ட பேசிட்டேன், வேற எதுவும் இல்லையா?
சரி, எனக்கு தெரியக்கூடாத விஷயம் என்ன விஷயம்? ஓ, இந்த வீட்டில் அப்போ எனக்கு தெரியாமலாம் நிறைய விஷயம் நடக்குது. நான் தான் உங்க எல்லாரையுமே ஒன்றா நினைக்கிறேன், நீங்கள் அப்படி எதுவுமே நினைக்கல என்ன? அப்படி தானே பாட்டி? சொல்லு பாட்டி.
என்னமையா ரகு, பாட்டி என்னைக்காச்சும் அப்படின்னு நினச்சிருக்கனா?
பாட்டி பாட்டி, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். என்கிட்டே இந்த ஆக்டிங்கை போடுற பத்திய நீ?
ஐயா ரகு,
பாட்டி தயவு செஞ்சு மூஞ்சி மாடுலேஷன் மாத்திரு, நல்லா இல்லை.
அது என்ன விஷயம்னா, இன்னைக்கு சாப்பாடு வந்து உனக்கு பிடிக்காததை தான் செஞ்சுருக்கேன், அதான் ரகுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும்னு சொல்ல வந்தேன். நல்ல வேலை நீயே வந்துட்டேன், அதுதான் ஏன் சொல்லிக்கிட்டு இருந்தேன் தோணிட்டு. நல்ல வேலை.
நான் இங்கே வருவேன்னே உங்களுக்கு தெரியாது. அப்போ எனக்கு சாப்பாடு பிடிக்காதது செஞ்சா என்ன, பிடிச்சது செஞ்சா என்ன?
என்னையா ரகு நீ இப்படி சொல்லிவிட்டா? பாட்டி என்னைக்குமே நீ என் கூட இருக்க மாதிரி தான் ஏன் நினச்சிக்கிட்டு கிடக்கேன். ஒரு நாளும் நீ தனியாக போனதான் நான் நினச்சதே இல்லையா. நீ போன நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் உனக்கு பிடிக்காத விஷயத்தை எதுவுமே பாட்டி செஞ்சதே இல்லையா. உனக்கு பிடிச்ச விஷயத்த மட்டும்தான் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு கிடக்கேன் சாப்பாடு விஷயத்தில். அதான் ம் நீ வந்தாலும் சரி வரலனாலும் சரி உனக்கு பிடிக்காததே பாட்டி எப்பவுமே எதுக்காண்டி செய்ய மாட்டேயா.
இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்து நடிச்சா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பட்டமாக தெரியுது நடிக்கிறீங்கன்னு.
ஐயா ரகு,
ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறீங்க. சரி சரி, அதான் சொல்லிட்டீங்களே இந்த வீட்டுக்கு ஏன் வந்தேன் எதுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு. அப்போது என்ன இந்த வீட்டில் ஒருத்தனா நினைக்கல.
இல்லை கூறுக்கிட்டவனே, உண்மையை தானே சொல்கிறேன். சாப்பாடு உனக்கு பிடிக்காததே செஞ்சிருக்கேன், அதான் அவனுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு கிடந்தேன். பைத்தியக்காரன் பித்த பைத்தியக்காரன். செம்மா எனக்கு ஒரே மண்டகனமாக இருக்கம்மா. உன் அம்மா கிட்ட அப்பமே காப்பி கேட்டேன், அவள் காப்பியை போட்டு தருவதுக்கு இவ்வளோ நேரம் போல. நான் போயிட்டு ஒரு காப்பி குடிச்சிட்டு வந்துடுறேன். ரேஸ்மா கிட்ட பேசிக்கிட்டு கிடேன்.
ஆ ஏன் கிட்டியா? கிழவி என்னையும் கோத்து விட்டு போகுதுன்னு தெரியல.
சரியா, என் பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு இரு, நான் போயிட்டு ரெண்டு பேருக்கும் சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
<laughs> இவன் வேற என்ன பார்க்குறான்னு.
என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் வச்சு நல்லா கொடுத்துருக்கான். இப்போ வேற ஏதோ சொல்லி சமாளித்தாலும் இன்னும் கேட்பான். உனக்கு நல்லது அப்படியே போகிறது தான் ரேஷ்மா.
ஒரு நிமிஷம்.
ஐயோ, ம் என்ன கேட்பான்னு தெரியலையே. ஒரு வேளை அந்த ராம்குமார் ஏதாச்சும் சொல்லியிருப்பாரோ? ஐயையோ. ரகு,
இன்னைக்கு நைட்டு நான் இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறேன். ரோஷனை என் கூட படுக்க வச்சுக்கிறேன்.
இல்லை பரவாயில்ல, நானே படுக்க வச்சுக்கிறேன்.
ரோஷனை என் கூட படுக்க வச்சுக்கிறேன்னு சொன்னேன்.
ம் சரி, ம் ஓகே. இது அங்கேருந்தே சொல்லியிருக்கலாமே, கிட்ட வந்து சொல்லணும்னு என்ன இருக்குது? என்ன பிரச்சனையாக இருக்கும் அவனுக்கு? மூஞ்சையும் இப்படி தொங்க போட்டுக்கிட்டே அலையிறான். அதான் என்கிட்ட சண்டை போட்டுட்டு என்னையே திட்டிட்டு அதுக்கப்புறம் வான்னோன்னு நானும் பின்னாடியே போயிட்டேன். சண்டை கூட பெருசாக போடலை எதுவுமே இந்த வாட்டி. அப்புறம் என்னவா இவனுக்கு? என்கிட்ட நல்லா தான் பேசுகிறான், நல்லா இல்லைனாலும் பேசுகிறான். வேற என்ன பிரச்சனையாக இருக்கும் இவனுக்கு? என்ன பிரச்சனை? இந்த ஆதிக்கு ஃபோன் பண்ணி கேட்போம்.
ம் மூஞ்சிய ஆலயம் பாரு, பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு தான் வருது. ஒருத்தி இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காளே, பேசுவோம் அப்படின்னு ஏதாச்சும் தோணுதா? பார்க்குறத பாரு, பார்த்தா பயந்துருவோமா?
இப்போ எதுக்கு என்னைய பார்த்துக்கிட்டு இருக்க நீ? உனக்கு வேறு வேலையே இல்லையா? என்னை பார்க்கறது தான் உனக்கு வேலையா?
ஆமாம்மா, இவர் பெரிய மன்மதன், இவரை பார்க்குறாங்க.
ஏய், உன்கிட்ட தான் கேட்குறேன்.
ஹலோ, நீங்கள் தான் ஏன் எதிராக உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஏன் எதிராக உட்கார விருப்பம் இல்லைன்னா எந்த வெளியே வேணா போங்க. இவரை பார்க்குறாங்க, இவரை பார்க்குறது தான் எனக்கு வேலை, வேறு வேலை இல்லை பாரு. ம் கட்டின பொண்டாட்டியை பார்க்குறதுக்கு துப்பு இல்லையா? இதில் நான் தான் இவரை பார்த்துக்கிட்டு இருக்கேனா?
என்ன சொன்ன?
ம் காதில் விழுந்துச்சுல, அதை தான் சொன்னேன். இங்கே பாருங்க, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல, நீங்களும் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சொல்லிட்டேன்.
சும்மா இப்படி குறு குறுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தா வேலை செய்ய வேண்டாமா மனுஷங்க?
ஆமாம்மா, நைட் நேரத்தில் அதுவும் புதுசாக கல்யாணம் இருக்கு, வேலை தான் முக்கியம். வேலையை பாருங்க, வேலையை பாருங்க, ரொம்ப முக்கியம் வேலை.
நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் வேலை தான் முக்கியம்.
உங்களை நான் வேணா வேலை செய்ய வேண்டாம்னு சொல்லலையே, வேலையை பாருங்கன்னு தானே சொல்கிறேன். வேலை ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுதான் கடைசி வரைக்கும் கூடியே இருக்கும். என்ன? ம் ஆமாம் ஆமாம், அதுதான் உண்மை.
அதுதான் உண்மை.
உங்களுக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா வேலை தான் வந்து ஐயோ என் செல்லமே என்னாச்சு உனக்கு, உனக்கு டேப்லெட் வேணுமா, உனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து தரவா அப்படின்னு வேலை தான் கேட்கும். அப்படி தானே? கூட இருக்கிறவங்க யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால கூட இருக்கிறவங்கள நீங்கள் எவ்வளோ வேணாலும் அலட்சியப்படுத்தலாம், வேலை தான் முக்கியம். வேலையை முதல்ல பாருங்க. இவ்வளோ நாள் ஆஃபீஸ் வேலை அப்படின்னு அலைஞ்சு அலைஞ்சு ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. வேலையை பாருங்க, வேலையை பாருங்க.
என்ன
ஆமாங்க, காலையிலே கிளம்பி போயிட்டீங்க, ஹாஸ்பிட்டலில் வேலை இருக்குது அப்படின்னு. இன்னைக்கு ஒன்றுமே இல்லாத லேப்டாப்பை சும்மா டொக்கு டொக்கு டொக்குன்னு தட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதுலேயே தெரியுது நீங்கள் எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தரீங்கன்னு.
இங்க பாரு, நம்ம ஒன்றும் புருஷன் பொண்டாட்டிலாம் இல்லை.
ம் ஆமாம், புருஷன் பொண்டாட்டிலாம் இல்லை, ஆமாம் தெரியுமே.
உன்கிட்ட பேசுறதும் ஒன்று தான், கல்லை கட்டி கிணத்துல விழுறதும் ஒன்று தான்.
அதான் ஆல்ரெடி நான் விழுந்துட்டேனே, அப்புறம் என்ன?
ஏய்,
என்ன நினச்சி எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது, அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
வாய் அதிகமாயிட்டுடி உனக்கு.
நீங்கள் வேணா குறைக்கிறீங்களா? அதிகமாயிட்டுனா நீங்கள் டாக்டர் தானே, சர்ஜரிலாம் பண்ணி ஏதாச்சும் பண்ண முடியுதான்னு பார்க்குறீங்களா? ம் ஹலோ சார், உங்ககிட்ட நான் பேசல, சரிங்களா?
என்ன நக்கலா? அப்போ தனியாக பேச பைத்தியமா?
ஹலோ, ஆ மீனா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ம் நானா எங்க நாசமாக போயிருக்கேன்.
ஃபோனே வரல, இதில் மீனா வர.
ஆ புரியல, என்ன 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 சொல்ற? இப்பதான் கல்யாணம் இருக்கு, ஏன்டி இப்படி சொல்றியா? ஆ கல்யாணம் மட்டும்தான் இருக்கு. ஆ ஆமாம்மா, ம் அதுக்காண்டி என்ன பண்ண முடியும்? ஃபஸ்ட்டு அப்படி சொல்லுவாங்க. நீ ஏமாந்துறாத மீனா, நான் தான் ஏமாந்து இப்படி கல்யாணம் பண்ணிட்டேன். இங்கே பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி செல்லமே வெல்லமே, நீ இல்லைனா நான் இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் சண்டே நீ முண்டும் டியூஸ்டே நீ தண்டம் அப்படின்னு பாட்டு பாடுவாங்க. எதுக்கு நம்மளுக்கு இந்த கூத்துலாம்? அதுக்கு நம்ம கல்யாணம் பண்ணாமல் சிங்கிளாகவே இருந்தால் கூட ஜாலியாக தான் இருப்போம். கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு மூஞ்ச பார்த்தா கூட திட்டுவாங்க, பார்த்துக்கோ.
ஏய்,
ஒரு நிமிஷம் ரெடி, என் வீட்டுக்காரர் கூப்பிட்றாரு, என்னன்னு கேட்டுட்டு வரேன். சொல்லுங்க.
என்னை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்க?
ஐயோ, உங்களை நினச்சி ஏன் சார் நான் பேச போகிறேன்? என் நிலமையை நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
இங்கே பாரு, பேசுறதா இருந்தா வெளியே போயிட்டு பேசு. சும்மா இங்கே பாரு, தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காது, என்ன டென்ஷன் ஆயிரம் பார்த்துக்கோ.
ஹலோ, கல்யாணம் பண்ணியிருக்கீங்களே, அப்போ இந்த ரூமில் எனக்கும் பாதி ரூல்ஸ் இருக்குது சரிங்களா? உரிமை உரிமை இருக்குது. நான் சொல்லலை அப்படி, அத்தை தான் சொன்னாங்க. வேணும்னா வாங்க, ரெண்டு பேரும் போயிட்டு அத்தை கிட்ட பேசிட்டு வருவோம். ஏன்னா வெளியே போக சொல்கிறாரு ரூமை விட்டுன்னு.
என்ன பிளாக்மெயில் பண்ணுறியா?
சே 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 பிளாக்மெயிலாம் இல்லை, உரிமையாக தான் சொல்கிறேன்.
இது எப்படி ஃபோனே வராத ஃபோனில் போய் ஃபோன் பேசுகிற?
அப்படிலாம் இல்லையே, ஃபோன் வந்துச்சே.
எப்படி?
ஃபோன் சைலண்ட்டில் இருந்துச்சு. நீங்கள் தான் அந்த லேப்டாப்பை டொக்கு டொக்குன்னு கொட்டிக்கிட்டு இருந்தீங்களே, அப்போ வந்துச்சு, நான் அட்டன் பண்ணேன். ப்ளூடூத்தில் பேசிக்கிட்டு இருக்கேன். காதில் பாருங்க, கண்ணு கூடவா தெரியல? ம், அழகான பொண்டாட்டி உட்காந்துக்கிட்டு இருக்கேன், அவளை தான் தெரியலன்னு பார்த்தா இந்த ப்ளூடூத் கூடவா தெரியல? அது எப்படி இவ்வளோ பெரிய உருவம் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், என்னையே கண்ணு தெரியல. இப்போ இது தெரியலன்னு வருத்தப்பட்டு என்ன பண்ணுறது?
மவல உன்ன.
ஐயோ அத்தை,
ஏய் ஏன்டி கத்துற? வெளியே ஏதாச்சும் நினைப்பாங்கடி, அதுவும் நைட் டைம்ல.
நினைக்கட்டும், புருஷன் பொண்டாட்டி தானே, அப்புறம் என்ன?
நீ சொன்னா மட்டும் போதாது, நானும் சொல்லணும். உன்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கும் பாரு, நானே வெளியே போய் உட்காரலாம்.
போ, யார் வேண்டான்னு சொன்னா? உன்னை யாராவது பிடிச்சி வச்சிருக்காங்களா? நீ போனா நானும் பின்னாடியே வருவேன்.
வாய்க்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்லை. முதல்ல அந்த வாய்க்கு ஒரு பூட்டை வாங்கி போடணும்.
போடா.
என்ன சொன்ன?
ம் ஒன்றும் சொல்லலையே.
மவல உனக்கு இருக்குடி இரு.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
நானும் ஒன்றும் தரேன்னு சொல்லலை.
நீ தான் சொன்ன இருக்குன்னு, அதை தான் சொன்னேன்.
ஐயோ ரொம்ப பெரிய காமெடி, அப்புறமா ஞாபகப்படுத்து சிரிக்கிறேன்.
ஓ அப்படியா? நாளைக்கு காலையில் பத்து டு பத்தரை அப்போ ஞாபகப்படுத்தவா?
அதானே உன்கிட்டலாம் பேசி மனுஷன் ஜெயிக்க முடியுமா என்ன?
ஹலோ மீனா, இது தாண்டி என் வாழ்க்கை.
தலை எழுத்து.
ஹலோ,
வராத போன்ல ஹலோ ஹலோன்னு இருந்த போனை தூக்கி உடச்சிருவோம் பாத்துக்கோ.
ஃபோன் பேசுறது கூட இந்த வீட்டில் எனக்கு உரிமை இல்லை. போடா.